ஒரு முன்னணி நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் எபன் அலெக்சாண்டர் ஒரு வாரம் நீண்ட கோமாவிற்கு சென்று பின்னர் அதிலிருந்து மீண்டெழுந்த பிறகு தான் சொர்க்கத்தை கண்டதாக கூறி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். டாக்டர் எபன் அலெக்சாண்டர் ஹார்வர்ட் மருத்துவ பள்ளியில் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணராகவும் பேராசிரியராகவும் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றியவர். 2008ஆம் ஆண்டில் டாக்டர் அலெக்சாண்டர் ஒரு அரிதான பாக்டீரியா மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். அவரது மூளை செயல்பாடு கிட்டத்தட்ட முழுமையாக நின்றுவிட்டது. ஒரு வாரத்திற்கு பிறகு டாக்டர் அலெக்சாண்டர் ஆழ் மயக்கத்திலிருந்து மீண்டார். அதிலிருந்து மீண்ட பிறகு அவர் ஒரு அற்புதமான பயணத்தை விவரித்தார். அவரது கூற்றுப்படி, முதலில் அவர் ஒரு இருண்ட, சேற்று நிறைந்த, குழப்பமான மற்றும் வலி நிறைந்த இடத்திலிருந்து சென்றதாகவும், அங்கு அவருக்கு எந்த அடையாளமும் நினைவுகளும் மொழியும் இல்லை என்றும், பிறகு அங்கு அவர் பிரகாசமான ஒளியையும் மில்லியன் கணக்கான வண்ண வண்ண பட்டாம்பூச்சிகள் மிதப்பதையும் கண்டதாக கூறியுள்ளார். ஒரு சிரிக்கும் பெண் அவருக்கு வழிகாட்டியாகவும் பிரபஞ்சத்தை பற்றிய ஞானத்தை போதித்ததாகவும் கூறியுள்ளார். அதே போல அவர் பூமிக்கு திரும்பி வர வேண்டிய முக்கியத்துவம் குறித்து தனக்கு உணர்த்தப்பட்டதாகவும் கூறியுள்ளார். மேலும் இந்த அனுபவத்தின் உச்சகட்டமாக அவர் ஒரு ஓம் கோர் அல்லது கடவுள் கோர் என்று விவரிக்கும் ஒரு புள்ளியை அடைந்ததாகவும், மேலும் தனது அனுபவங்களை பற்றி doctor Alexander proof of heaven என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை எழுதியுள்ளார்.